அன்புள்ள ADHI BAGAVAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 11/4/2025 பங்குனி உத்திரம், மிகப்பெரிய ஒரு வல்லமை மிக்க நாள். குலதெய்வ வழிபாடுன்றது மிகப்பெரிய முக்கியம். எங்களை வந்து மருதுடையார் சாஸ்தா அழகப்பசாமி கமாடச்சி அம்மன் திருக்கோயில். இங்கே வந்து தூத்துக்குடி மாவட்டம். இந்த பிரமாதமாக இங்கே மருதங்கிணறு என்ற அற்புதமான சிறப்புமிக்க ஊரில் வந்து எங்கள் குலதெய்வ வழிபாடு அழகப்பசாமி கமாடச்சி அம்மன் தீப வழிபாடு இது பண்ணிட்டு நேராக பார்த்தீங்கன்னா இங்கே தான் கோயில் கொடை. அதாவது எல்லா ஊர்கள்லேருந்து வந்துடுவாங்க. ஒரு பக்கம் அன்னதானம் நடக்கும், ஒரு பக்கம் சிறப்பான முறையில் வந்து தான் கமாடச்சி அம்மன். இது பார்த்தீங்கன்னா அற்புதமான அலங்காரம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி 1,00,000 பேர் ஒன்றா திரளுவாங்க. வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க. ஒரே குலம் அதுன்றது ஒரே சொல்லுவாங்களே, சகோதர தத்துவத்தை பங்காளிகள் சம்பந்த வழிகள் எல்லாம் வந்து இங்கே வந்து சங்கமமாகி ஒரே இதில் வந்து சாமி கும்பிட்டு அவங்கவுங்க நிலைப்பாடை இறை நம்ம அவங்க குலதெய்வத்திட்ட பகிர்ந்துக்குவாங்க. பகிர்ந்துட்டு என்ன வேண்டுமோ வேண்டிய வரம் கேட்பாங்க. அதில் வந்து அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய திருத்தலம் அவங்கவுங்க குலதெய்வ கோயில். குலதெய்வ கோயிலுங்கிறது வந்து மிகப்பெரிய வல்லமை வாய்ந்தது. அவங்க எல்லாரும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இது சிறப்புமிக்க நாளாக இன்றைக்கி இருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் வந்துடுவோம் பங்குனி உத்திரத்துக்கு. இது பாருங்க எப்படி அருட்காட்சி மிகப்பெரிய வல்லமை. எல்லாரும் எல்லா குலதெய்வமும் ஒன்று தான். அவங்கவுங்க குலதெய்வத்தை நல்லா இருக்குங்க. அன்னதானம் மிக சிறப்பாக நடக்கும். மண்டபத்திலேருந்து எல்லா வசதிகளும் பண்ணி ஒரு வருடா வருடமாக சந்ததி சந்ததிகளாக இங்கே வந்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. கேட்ட வரங்களெல்லாம் கொடுக்கக்கூடிய வெற்றி நாயகனாக எங்கள் குலதெய்வம் இருக்குது. அதனால் அனைவரும் அவங்கவுங்க குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணணும். அந்த சிறப்புமிக்க நாளுக்காகத்தான் நம்ம வருடத்துக்கு ஒரு நாள் நன்றி செலுத்தக்கூடிய நாளாகும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தரும் நல்லா வேண்டியிருப்போம். அது வந்து அந்தந்த வருஷத்தில் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க, சரி பண்ணி கொடுத்துருவாங்க. குழந்தைய பாக்கியத்திலேருந்து திருமண நலன் கருதி அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலை வைப்பாங்க. பையனுக்கு வேலை கிடைக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், அப்படி இப்படி எல்லா நிலையிலையும் ஒரு சிறப்புமிக்க நாளை கொடுக்கக்கூடிய திருத்தலம் தான் அருள்மிகு மருதுடையார் சாஸ்தா அழகப்பசாமி கோயில், கமாடச்சியம்மன் திருக்கோயில், எங்கள் குலதெய்வம். இது வந்து முன்னாடி திருநெல்வேலி மாவட்டமாக இருந்துச்சு. இப்போ தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை அருகாமையில் இருக்கிற மருதங்கிணறு பக்கத்தில் மேலே சிவகாமியாபுரம் என்ற திருத்தலத்தில் அமைஞ்சிருக்குது. முன்னாடி நான் எடுத்த வீடியோ வந்து மருதுடையார் சாஸ்தா பெரியவங்க. அது வந்து சாஸ்தான்னா ஐயப்பன் சொல்லுவாங்க. திருமலை வாசன் திருப்பதி வெங்கட்ரமணன் எங்கள் குலதெய்வம். அதோடு சேர்ந்து எங்களை கட்டி காத்து கொண்டிருக்கின்ற எங்கள் குலதெய்வம் அழகப்பசாமி கமாடச்சியம்மன் திருக்கோயில். இந்த திருக்காட்சி அனைவரும் பாருங்கள். இங்கே இந்த எதுக்கு இதை நம்ம போடுறோன்னா, நம்ம ADHI BAGAVAN YouTube சேனலில் ஆன்மீக வழித்தளத்தில் நம்ம போடுறதுக்கு காரணம், இதை பார்க்கின்ற பொழுது அவரவர் குலதெய்வங்களை நல்லா வழிபாடு பண்ணுவாங்க. இந்த தருணம் மிகப்பெரிய உன்னத தருணமாகட்டும், அனைத்திலும் வெற்றியாகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். ஆத்ம வணக்கம், நமஸ்காரம். உங்களிடம் அன்பு வளர்ந்து பேசிக் கொண்டிருப்பது பிரபஞ்ச இன்ஜினியர் கே எம் பாண்டியன், வாஸ்து நிபுணர். ஆத்ம வணக்கம்.